ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீட்டில் சங்கரா மீன் குழம்பு வைக்க போகிறோம். தூத்துக்குடி ஸ்டைல். வாங்க எப்படி வைக்கலான்னு பார்ப்போம். எங்கள் மம்மி வைக்க போகிறாங்க.
தேவையான பொருட்கள்: சங்கரா மீன் நல்லா கழுவி சுத்தமாக எடுத்து வச்சுக்கணும். அப்புறம் ஒரு லெமன் அளவுக்கு புளி, தக்காளி ஒரு நாலஞ்சு தக்காளி, வெங்காயம், தேங்காய், சின்ன ஜீரகம், கடுகு, மஞ்சள், ஒரு எழுபத்தஞ்சி கிராம் குழம்பு மிளகாத்தூள், பச்சை மிளகா, கருவேப்பிலை. இதுதான் நம்மளுக்கு தேவையான பொருட்கள். இப்போது இந்த கல் உப்பை இந்த தக்காளி பழத்தில் போட்டுக்கிறோம். போட்டுட்டு கொஞ்சமாக போட்டுட்டு இந்த பச்சை மிளகாவை உடச்சி போட்டுக்கிறோம். உடச்சி நம்ம அதை பனைஞ்சி எடுத்துக்கணும். இப்படி தக்காளியை கொஞ்சம் பனைஞ்சி வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு இதில் கொஞ்சம் மஞ்சள் பொடி, மீனில் மஞ்சள் பொடி, இந்த குழம்பு மிளகாத்தூள் அப்படியே கொட்டிக்கணும். கொட்டிட்டு இந்த தக்காளி நம்ம பனைஞ்சி வச்ச தக்காளியை இதில் ஊற்றிட வேண்டியதுதான். ஊற்றிட்டு இப்போது நம்ம அதை புளியை கரைச்சி எடுத்து இதில் ஊற்றிக்கணும். ஊற்றிட்டு இதில் தேங்காய் வச்சுருந்தோம்ல, அதில் தேங்காவையும் ஜீரகம், வெங்காயம் இதை மூணையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிட்டு இதில் கலக்கிக்க வேண்டியதுதான். ஊற்றிட்டு போட்டுட்டு இது தாளிக்கிறதுக்கான வெங்காயம், அதில் இருக்கிற இதில் தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டோம். தேவையான அளவு தண்ணியை ஊற்றிக்கிட்டோம். ஊற்றிட்டு கலக்கிட்டோம். நம்ம தக்காளியிலே உப்பு போட்டு நல்லா படைஞ்சு எடுத்துருக்கோம். இனி அந்த மீனை நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கிறோம். போட்டு படைஞ்ச மீனை எடுத்து வச்சுட்டு எடுத்து வச்சுட்டு தண்ணி இதை நம்ம காய விட போகிறோம் குழம்பு. இப்போ குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிட்டு நம்ம இப்போ மீன் எடுத்து போட்டுடலாம். மீன் எடுத்து போட்டுடலாம். இனி நம்ம இந்த சைடில் வேகிறதுக்குள்ளே நம்ம இந்த சைடு கொஞ்சம் தாளிச்சிட்டு வந்துடலாம் குழம்ப. கடாயில் எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டுக்கலாம். கடுகு படபடபடன்னு பொரிஞ்ச உடனே நம்ம கொஞ்சம் வெந்தயம் வெந்தயம் போட்டுக்கலாம். பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு, கருவேப்பிலை, வெங்காயம் வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கணும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இப்போ நம்ம இந்த வெங்காயம் வதங்கினோடனே நம்ம இதை குழம்புல எடுத்து ஊற்றிக்க வேண்டியதுதான். இப்போ கொதிக்கிற குழம்புல ஊற்றிக்க வேண்டியதுதான். இப்போது சுவையான மீன் குழம்பு ரெடி. இதை நல்லா காய விட்டு இறக்கிற வேண்டியதுதான்.
சுவையான மீன் குழம்பு ரெடி, தூத்துக்குடி ஸ்டைல்.